சித்தர்கள் சொல்றாங்க, இது எல்லாம் வெளிப்படுத்த வேண்டிய ஒரு காலகட்டம் வந்தது, அதனால நான் பேசுறேன். வயநாடு குறித்தோ இல்ல கேரளா குறித்தோ இந்த குறிப்புகளை நீங்க ஏற்கனவே சொல்லியது உண்டா?
மேற்கு தொடர்ச்சி மலையில் வந்து அதிகமான பாதிப்புகள் இருக்கும். சித்தர்கள் சொல்லுவது வந்து மலைகள் சரியும், பூமி பொளக்கும், வானத்திலிருந்து எரி நட்சத்திரங்கள்லாம் விழுகுமா. இந்த வருடம் முப்பத்தி ஒன்று டிசம்பருக்குள் முக்கடலும் பொங்குமா. அதான சாதாரண சுனாமி அல்ல, ஒரு கடல் பொங்கினாவே சுனாமி தாங்க முடியாது. மூணு கடலும் சேர்ந்தா ஆமாம், வங்காள விரிகுடா, அரபிக்கடல், இந்த இந்து மகாசமுத்திரம், மூணும் மூணு எங்கே இருக்குது?
ஒரே நேரத்தில்
நம்ம இந்தியாவுடைய கீழே.
நமக்கு
அப்போ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, முக்கடலும் அதனுடைய சீற்றத்தை காண்பிக்கும் பொழுது ராவண பூமி கடலில் மூழ்குமா. அதர் பைத்தியமெல்லாம் சித்தர்கள் தான். அவன் ஏதோ ஒரு ரூட்டில் தான் பைத்தியக்காரன் இருப்பான். நான் என்ன பண்ணுவேன், பார்த்துரு உண்டெல்லாம் பண்ண இப்படி ஏதோ உளறிட்டே இருப்பான். திடீர்னு இப்படி திரும்பி ஏய் பார்த்து போம்பான். அவன் எதுக்கு சொல்லான்னு தெரியாது. பார்த்து போன்னு சொல்ல அடுத்த சன்மா ஸ்கூட்டர்லேருந்து ஒருத்தன் விழுவான். பட் அவன் ஒரு க்ளூ கொடுப்பாங்க அவன் கரெக்டாக. ஸோ அந்த சித்தர் சொன்னது வந்து இப்படியெல்லாம் நடக்கும். அந்த சித்தரை வந்து எழுப்புறாரு என்ன கனவுல. நான் எப்போ சொன்னது இன்னியும் வந்து சொல்லாமல் எல்லாம் சொல்கிற காலண்டா அது. நீ நான் சொன்னதையெல்லாம் நல்லா மூளையில் ஏற்றிக்கிட்டு எல்லாருக்கும் சொல்லு, இப்போ சொல்லியே தீரணுங்கிறாரு. நான் ஒன்றும் கற்பனை பண்ணி எல்லாம் சொல்ல. இருபத்தி நாலில் உலக அளவில் பெரிய பேரழிவு பஞ்சபூதங்களால் நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம். இதனுடைய செயல்பாடுகள் ரொம்ப தீவிரமாக இருக்கும். அந்த காற்றெல்லாம் சூறை காற்று. நம்ம நூறு கிலோமீட்டர் தாங்க மாட்டோம், ஐநூறு கிலோமீட்டருக்குள்ள அடிக்குமா?
இருபத்தி நாலுக்குள்ள இது வரைக்கும் பார்க்காத அளவுக்கு ஒரு சுனாமி மாதிரியான ஒரு சீற்றங்களை எல்லாம் நம்ம பார்ப்போம் அப்படின்னா எங்க போய் தஞ்சம் அடையணும், எப்ப தஞ்சம் அடையணும், எப்படி தப்பிக்கிறது?
ஆ டிசம்பருக்குள்ள. நீங்கள் இயற்கையெல்லாம் ஜெயிக்க முடியாது, புரிஞ்சுதா?
வயநாடு குறித்து நீங்க கூட அது குறிப்பிட்டிருந்தீங்க. வின யானைங்கிறது ஒரு விநாயகர், அதை வந்து கொன்னாங்க, அதன் நம்ம இப்படி எல்லாம் நடக்குது, இவ்வளவு பேர் வந்து இறந்திருக்காங்க, அந்த சமயத்துல இதனால இது அப்படின்னு பேசுறது அது ஏற்புடையதா?
அம்மா எவ்வளோ பெரிய எவ்வளோ பெரிய தவறு. அவ்வளோ பெரிய யானையை வெடி வச்சு கொண்டீங்கன்னா கடவுள் ஆப்பு தான் வைப்பார்.
கொன்னவன் செத்தா பரவாயில்ல சார், குழந்தைங்க சாகுறாங்களே.
இப்போ வயநாடுன்னு சொல்லும்போது பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, கேரளாங்கிறதே வந்து கோவில் பூமி, நிறைய கோயில் குளங்க அங்கே தான் அதிகம். இப்போ அந்த கோயில் பூமி அப்படிங்கும்பொழுது கோயில் கடவுள் அப்படிங்கும்போது ஒரு கடவுளை கடவுளாக தான் பார்க்கணும். ஆனால் இன்றைக்கி வந்து கேரளா அல்ல, இந்தியாவில் இருக்கிற எந்த கோயில் வேணாலும் போங்க, காசு பணம் சம்பாதிக்கிற கோயில் ஆகி போச்சு. கடவுளுக்குண்டான தகுதி, கடவுளுக்கான மரியாதை கிடையாது. நீங்கள் ஒரு லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா உடனே சாமி பார்த்துடலாம். ஒருத்தர் ரூபா வச்சுருக்கான் க்யூவில் நிற்பான், பத்தாயிரம் பேர் நிற்கிற க்யூவில் நிற்பான். ஸோ கடவுளுடைய வழிபாட்டிலே பாகுபாடு கொண்டு வந்துட்டாங்க. இதான் அழிவை நோக்கி தான். அது மனுஷன் அப்படிங்கிற எல்லாருமே ஈக்குவல் தான். நீங்கள் வசதி வாய்ப்புகளை வச்சு நீங்கள் வந்து மனிதனை எடை போடக்கூடாது. மனிதனாக இருக்கிறவன் எல்லா மனிதனுக்குமே தெய்வ நம்பிக்கை உண்டு, தெய்வ அருள் உண்டு. அப்போ சாதாரணமாக போய் நிற்கிறவன் வந்து ரெண்டு நாள் மூணு நாள்லாம் வெயிட் பண்ணுறான் சில கோயிலில். சில பேர் விஐபின்னு சொல்லிட்டு உள்ளே வர்றான், ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு பாஸ் எடுக்கிறாங்க, இல்லை பணம் கட்டுறாங்க, உள்ளே போகிறாங்க. அப்போது கடவுளை எந்த அளவுக்கு வந்து நம்ம வச்சுக்கணும் அப்படின்னு கடவுள் வந்து கேட்கல, காசு பணம் கொடுன்னு கேட்டாரா? கேட்கல. நீங்கள் விரும்பி செய்கிறதா இல்லைன்னு சொல்ல. பட் என்னென்னா கடவுள் பக்தி அப்படிங்கிறதுல மனிதர்கள் வந்து பாகுபாடே பார்க்கக்கூடாது, எல்லாருமே சமம். அது எவ்வளோ பெரிய விவிஐபியாக இருந்தாலும் பத்தாயிரம் பேர் நிற்கிறான்னா பத்தாயிரத்து ஒன்றா தான் நிற்கணும், முன்னாடி போகக்கூடாது விவிஐபி. அது கடவுளுக்கே பொறுக்கலை. இப்படியெல்லாம் ஆட்டம் கட்டுறீங்களா நான் ஆப்பு வச்சார். புரிஞ்சா உங்களுக்கு? அதாவது கடவுளை கடவுளாக மதிக்காமல் அதனை மீறின செயல். ரெண்டாவது வந்து அப்போவே சித்தர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மனிதன் மிருக குணங்களுக்கு உட்பட்டு சுயநலவாதியாக மாறி, பொதுநலத்திலிருந்து மாறி சுயநலவாதியாக மாறி மனசாட்சிக்கு அப்பாற்பட்ட விஷயங்களில் களத்தில் இறங்கும் பொழுது மனிதன் மனிதனை பார்த்து பயப்பட மாட்டானாம். அது எல்லா மனிதனும் ப தப்பு பண்ணும்போது எந்த ஒரு மனிதன் வந்து பயப்பட முடியும்? ஸோ எல்லா மனிதனும் ஒட்டுமொத்தம் இப்படி செய்யும் பொழுது பஞ்சபூதங்கள் களத்தில் இறங்குமா, பயமுறுத்துறது. நம்ம எதுக்கு பயப்படுவோம்? இயற்கைக்கு மட்டும்தான் பயப்படுவோம். மற்ற எதுக்கு இப்போ பயப்படுறதில்லை. மனுஷங்க பயப்படுறாங்களா? கிடையவே கிடையாது. எங்கே பார்த்தாலும் வெட்டு, குத்து, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, ஸோ அது போயிட்டே இருக்குது. அது காரணம் மனிதன் மனிதனை பார்த்து பயப்படுறதில்லை. அப்போ நம்மளையெல்லாம் பயப்பட வைக்கிறதுக்கு ஒரே இது கடவுள். கடவுளுங்கிறது என்ன? இயற்கை தான். பஞ்சபூதங்கள் தான் கடவுளே. நம்ம ஒவ்வொரு ரூபத்தில் வழிபடுறோம். இந்த கடவுள் இந்த ரூபத்தில், இந்த இந்த பஞ்சபூதம் இந்த ரூபத்தில் இருக்கார், இந்த ரூபம் அப்படி தான் வழிபடுற மொழியே. ஒரிஜினலாக கடவுள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இயற்கை மட்டும்தான். அந்த இயற்கை வழிபாட்டை நம்ம வீ மீறி இயற்கையோடு ஒன்றி வாழாமல் மாறிட்டோம். அதனால தான் இயற்கையுடைய சீரழிவுகள். இப்போ வயநாடு அப்படின்னு எடுக்கும்போது ஒரு மலை பிரதேசம். எப்பயும் உங்களுக்கு தெரிஞ்சுங்க, மலை வந்து ஒரு இயற்கையாக நம்மளுக்கு கடவுள் கொடுத்து வரப்பிரசாதம். மண்ணுக்கு வந்து மரத்துடைய வேர் முக்கியம், புடிமானத்துக்கு. மரத்துக்கு வேர் அப்படிங்கிறது மண்ணோட புடிமானம். அப்போ ஒன்றோடு ஒன்று பிணைப்போடு இருக்கும் பொழுது அது நிலைச்சிருக்கும். நீங்கள் ஒன்றை எடுக்கும் பொழுது இன்னொன்று சரிஞ்சிருது. மண்ணை தோண்டும் போது மரம் போயிடுது, மரத்தை தோண்டும் போது மண் சரியுது. இது நிறைய செஞ்சிட்டாங்க மலைகளில். ரோடு போடுறதுக்கு பாறையை உடைக்கிறது, ம மண்ணை தோண்டுறது, அப்புறம் காடாக இருந்ததெல்லாம் பூரா வெட்டி வீசி, மரங்களெல்லாம் வெட்டி வீசி எல்லாம் விவசாய பூமியாக்கினது. இதையெல்லாம் மீறி பூரா எங்கே பார்த்தாலும் ஹோட்டல்ஸு, ரெஸ் ரெசார்ட்டு, வீடுக. ஸோ இதெல்லாம் ஒவ்வொரு தரம் நீங்கள் பூமியை தோண்டும் பொழுது பக்கத்தில் பக்கம் சரிவுகள் வந்துகிட்டே இருக்கும். அது எந்த அளவுக்கு சரியுதுன்னு இது வரைக்கும் அவனுக்கு கண்டு அது சரியும் பொழுது தான் தெரியும். விஞ்ஞானத்திலேயே அதுதான். எப்போ சரின்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். எப்போ வேணாலும் சரி,
மெய்ஞானத்திலேயே அதுதானே.
மெய்ஞானத்தில் அதை சொல்லுங்க. நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு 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 கையில் கொஞ்சம் மண்ணை வச்சுட்டு கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றினா சரிஞ்சு போகுதா? தண்ணியோடு வருதா? அப்போ பெரிய மழை வந்தால் தாங்குமா? அந்த சரிவு உடனே எடுத்துக்காம தண்ணியோடு கலக்கும்போது எல்லாம் சரிஞ்சு வருது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பெரிய இழப்பு தான் அந்த இது இயற்கையுடைய சீற்றம்.
இப்போ நீங்க குறிப்பிடுறீங்க இல்லையா சார், இப்போ ஒரு காலகட்டம் வருது, ஏன் நான் பேசுறேன் அப்படின்னா சித்தர்கள் சொல்றாங்க, இது எல்லாம் வெளிப்படுத்த வேண்டிய ஒரு காலகட்டம் வருது, அதனால நான் பேசுறேன் இப்படியான தலங்கள்ல அப்படின்றீங்க. இப்போ வயநாடு குறித்தோ இல்லை கேரளா குறித்தோ இல்லை தென் தமிழகம் குறித்தோ இது இந்த குறிப்புகளை நீங்க ஏற்கனவே சொல்லியது உண்டா?
மேற்கு தொடர்ச்சி மலையில் வந்து அதிகமான பாதிப்புகள் இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை நான் சொல்கிறது நீங்கள் கன்னியாகுமரியிலேருந்து பாம்பே கிராஸ் பண்ணுறது எல்லாம் மேற்கு தொடர்ச்சி மலை, மலை பூரா அது தொடர்ச்சி தான். இதுவெல்லாம் வந்து சித்தர்கள் சொல்லுவது வந்து மலைகள் சரியும், பூமி பொழக்கும், வானத்துலேருந்து எரி நட்சத்திரங்கள்லாம் விழுகுமா, கடல் பொங்குங்கிறாங்க. முக்கடல் பொங்குங்கிறது இரு இந்த இந்த வருடம் முப்பத்தி ஒன்று டிசம்பருக்குள் முக்கடலும் பொங்குமா. அதான சாதாரண சுனாமி அல்ல. ஒரு கடல் பொங்குனாவே சுனாமி தாங்க முடியாது. மூணு கடலும் சேர்ந்தா, ஆமாம், வங்காள விரிகுடா, அரபிக்கடல், இந்த இந்து மகாசமுத்திரம், மூணும் மூணு எங்கே இருக்குது?
ஒரே நேரத்துல. ம் நம்மகிட்ட ம்
நம்ம இந்தியாவுடைய கீழே சவுத்தில் இருக்குது.
எஸ்
அப்போ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, முக்கடலும் அதனுடைய சீற்றத்தை காண்பிக்கும் பொழுது ராவண பூமி கடலில் மூழ்குமா. ராவண பூமிங்கிறது இலங்கை. அது பர்சன்டேஜ் எல்லாம் சொல்ல அவர் சித்தர் வந்து இவ்வளோதான் மூழ்குன்னு சொல்ல, ஆனால் மூழ்கும். அது கால்வாசியா அரைவாசியா முக்கால்வாசியா அது தெரியாது, ஆனால் மூழ்கும். ஒரு இலங்கை என்ற ஒரு தீவே மூழ்கும் பொழுது சவுத்து நினச்சி பார்த்துக்குங்க. அப்போ இது வந்து சித்தர் ரேட்டில் இருக்குது, அப்போவே எழுதி வச்சது. இதெல்லாம் நான் வந்து ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி படித்தது, ஃபார்ட்டி இயர்ஸ் பிஃபோர்.
வருடங்களும் குறிப்பிட்டு இருக்கா சார் இதெல்லாம்? ஓ, இப்போ எப்படி இது நம்ம கணக்கிடுறோம்?
அவங்க
இந்த இருபத்தி நாலுல தான் இதெல்லாம் நடக்க போகுது.
கணக்கிடங்கிறது வந்து ரெண்டாயிரத்துக்கு பிறகு வரும் முதல் ஜெனரேஷன். ரெண்டாயிரத்தோட ஒரு ஒரு பகுதி முடிஞ்சது.
சரி,
ரெண்டாயிரத்துக்கு பிறகு வர இருபத்தி நாலு வருஷம் ஆயிடுச்சுல்ல, இது அடுத்த ஜெனரேஷன், ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் உள்ள ஜெனரேஷன்.
ஆ
இதிலிருந்து நடக்குமா
அப்படி முதல் தலைமுறைன்னு குறிப்புகள்ல இருக்கும்.
ஆ அந்த தலைமுறை தலைமுறை ரெண்டாயிரத்துக்கு பிறகு வரும் முதல் தலைமுறை. ஒரு தலைமுறைங்கிறது முப்பது வருஷத்துக்குள்ளே தான் சம்திங், இருபத்தி மூணு இருபத்தி நாலு. ஒரு ஒரு ஆணும் பெண்ணுக்கு ஒரு பதினெட்டு வயசு பத்தொம்பது வயசு கல்யாணம் ஆனால் இருபத்தோரு வயசில் குழந்தையை பெற்றுக்கிறாங்க, அது அடுத்த தலைமுறை. ஸோ தலைமுறை வந்து மாறுது. அந்த மாறும் பொழுது இந்த சீற்றங்கள் வருங்கிறார்.
இப்போ நீங்க இந்த கூற்றுகள் அப்படின்றதெல்லாம் ஒரு அசரீதியா சித்தர்கள் சொல்ல கேட்டு சொல்லக்கூடியதா இல்ல படிக்கிறதன் மூலமா சொல்லக்கூடியதா?
இல்லை, நான் வந்து நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சித்தர்கள் ஒரு சித்தர்கிட்ட போய் பேசுகிற சந்தர்ப்பம் கிடச்சிது. அப்போ அந்த சித்தர் ஏடுகளை படித்து காமிச்சார், அவரே படித்து காமிச்சார். அந்த எழுத்தெல்லாம் வந்து நீங்கள் பார்த்தா தமிழெல்லாம் வெவ்வேறு மாதிரி இருக்கும். அந்த ரீ ரா தூங்கிற எழுத்து வார்த்தை இருக்க அந்த எழுத்துக்க அது அவங்களுக்கு தான் தெரியும், நம்மளுக்கு ஈஸியாக படிக்க வராது. அந்த அவர் படிச்சிட்டு இருக்கும் பொழுது சொன்ன விஷயங்கள், இந்த ஏட்டில் இப்படி இருக்குது, இந்த ஏட்டில் இப்படி இருக்குன்னு ஒரு ஞானி அவர் சொன்னார். நான் வந்து அதுக்கு பிறகு ஸ்கூல் லைஃப் காலேஜ் லைஃபெல்லாம் முடிச்சு சினிமா துறைக்காக வந்துட்டேன், மறந்துட்டேன் அதெல்லாம். ஆனால் திடீர்னு நம்ப மாட்டீங்க, சொன்னால் வேணால் பொய் சொல்லலான்னு தான் சொல்லுவாங்க. உங்களுக்கு கூட நைட்டில் திடீர்னு ஏதோ ஒரு கனவெல்லாம் வரும், ஏதோ வந்ததுன்னு தெரியுமே ஒழிய நீங்கள் மறுபடியும் காலையில் யோசனை பண்ணால் அது எனக்கு நினைவுக்கே வராது.
அப்போ ஒவ்வொருக்குமே அந்த திறன் திறன் உண்டு. நடக்கிற சம்பவங்களும் கற் கனவாக வரும், நடக்க போகிறதும் வரும், நடந்து முடிஞ்சதும் வரும் கனவாக. பட் எல்லாருக்குமே அது மறுபடியும் ரிப்பீட் ஆகுது. முழிச்சோன்னா அது மறைஞ்சிரும். இந்த பவர் எல்லா மனுஷனுக்கும் உண்டு. சித்தர்களுக்கு அது ரொம்ப அதிகம். ஒன்று கண்ணை மூடி அது அந்த கனவு அவங்களுக்கு வந்ததுன்னா நடந்தது நடக்க போகிறது ரெண்டையுமே அப்படியே சொல்லுவாங்க. அவங்களுக்கு அந்த பவர். ஏன்னா மனதை ஒருநிலைப்படுத்தி இருப்பவங்களுக்கு தான் சித்தர்கள். இப்போ பைத்தியம்னு சொல்கிறோமே, கிட்டத்தட்ட பைத்தியமெல்லாம் சித்தர்கள் தான். அவன் ஏதோ ஒரு ரூட்டில் தான் பைத்தியக்காரன் இருப்பான், ஏதோ ஒரே விஷயத்துக்காக மென்டலாக இருப்பாங்க. பட் அதை விட்டுட்டு மாறுபட்டு பேசுவாங்க. நீங்கள் வாட்ச் பண்ணி பைத்தியக்காரன் பார்த்தா நம்மளாம் ஒதுங்கி போயிடுவோம். ஆனால் நீங்கள் அங்கே நின்று வாட்ச் பண்ணி பாருங்கள், நாம் என்ன பண்ணுவோம், பார்த்துரு உண்டெல்லாம் பண்ண இப்படி ஏதோ உளறிட்டே இருப்பான். திடீர்னு இப்படி திரும்பி ஏய் பார்த்து போம்பான். அவன் எதுக்கு சொல்லான்னு தெரியாது, பார்த்து போன்னு சொல்ல அடுத்த சன்மா ஸ்கூட்டர்லேருந்து ஒருத்தன் விழுவான். உங்களுக்கு புரிஞ்சுதா? பட் அவன் அவர் க்ளூ கொடுப்பாங்க அவங்க கரெக்டாக. ஸோ அந்த சித்தர் சொன்னது வந்து இப்படியெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொன்னார். நான் வந்து இந்த மாதிரி தூங்கிட்டு திடீர்னு பார்த்தா எப்பவுமே நான் ஃபோர் தேர்ட்டி ஃபைவ் எந்திரிச்சிருவேன். திடீர்னு நாலு மணிக்கு கனவு. அந்த சித்தரை வந்து எழுப்புறாரு என்ன கனவுல. நான் எப்போ சொன்னது இன்னியும் வந்து சொல்லாமல் எல்லாம் சொல்கிற காலண்டா அது. நீ நான் சொன்னதையெல்லாம் நல்லா மூளையில் ஏற்றிக்கிட்டு எல்லாருக்கும் சொல்லு, இப்போ சொல்லியே தீரணுங்கிறாரு சித்தரை சொல்கிறது. முழிச்சா அவர் என்ன சொன்னாலும் ஞாபகத்துக்கு வருது. அப்போ அவர் சொன்னது படித்தது பூராமே எனக்கு ஞாபகத்துக்கு வருது.
நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி.
ஆமாம், நாற்பது வருஷத்துக்கு அப்புறம் ரீகலெக்ட் பண்ணுறேன்னு பாருங்கள்.
ஓகே,
அப்போ மூளைங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம், அது அப்படியே சேவ் பண்ணி வச்சுருக்கு. அது எப்போ வரும்னு இதுதான் விதி. இப்போ அவருன்னு சொல்லும்போது இப்படியெல்லாம் இருந்ததுன்னு நான் வந்து ஒரு நண்பர்கிட்ட சொன்னேன். ஐயோ இதெல்லாம் இப்படியெல்லாம் இருக்காயா, ஒரு இன்டர்வியூ கூடன்னு கொடுத்தாரு. ஒரு இன்டர்வியூ கொடுக்க போய் அது பல இன்டர்வியூ ஆகி இப்போ என்னை சித்தர்னே ஆக்கிட்டாங்க. நான் சித்தர்லாம் கிடையாது. நான் அறிந்து தெரிந்து உணர்ந்து பார்த்த விஷயங்கள், கேள்விப்பட்ட விஷயங்களெல்லாம் வச்சு தான் நான் வந்து இந்த மாதிரி சொல்லணும் ஒழிய நான் ஒன்றும் கற்பனை பண்ணியெல்லாம் சொல்ல. இதெல்லாம் உலக அளவில் நடந்த விஷயங்களும் நடக்க போகிறதை சொன்ன சித்தர்கள் சொன்ன விஷயங்கள் தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இருபத்தி நாலில் உலக அளவில் பெரிய பேரழிவு பஞ்சபூதங்களால், நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம், இதனுடைய செயல்பாடுகள் ரொம்ப தீவிரமாக இருக்கும். கடல் பொங்கும், கடலுக்கு கீழே இருக்கிற எரிமலைகள் வெடிக்கும், சுனாமியாக தாக்கும், பூமி பிளக்கும், காற்றெல்லாம் சூறை காற்று. நம்ம நூறு கிலோமீட்டர் தாங்க மாட்டோம், ஐநூறு கிலோமீட்டருக்கெல்லாம் அடிக்குமா?
இருபத்தி நாலுக்குள்ள.
ஆ, டிசம்பருக்குள்ளே உலக அளவில். நீங்கள் ஒன்றும் இல்லை, நீர் நெருப்பு, நிலம் நீர் நெருப்பு அவருடைய பாதிப்பு இப்போ அதிகம். நம்ம இங்கே இங்கே வந்து தண்ணி பூந்து சரிவாகுது, மரமெல்லாம் அடிச்சுட்டு இங்கே தண்ணி பூந்து அழியுது. இதே கன்னடாவில் பார்த்தீங்கன்னா போகிற வாரம் இதே இங்கே நடக்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே மலைகளை இதில் மலையில் இருக்கிற மரங்களை எரியுது. ஒரு பக்கம் நெருப்பு, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நீர். ஒன்றுமே இல்லை. நீங்கள் இந்த இயரில் மட்டும் பாருங்களேன், திடீர்னு கார் எரியுதுன்னு வரும் டே பேப்பரில், லாரி எரிஞ்சு போச்சும்மா, கடை தீ பிடிச்சிச்சும்மா, ஏதோ ஒரு நியூஸ் வந்துகிட்டே இருக்கா, நெருப்பால் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நெ நீர் நிலம் நெருப்பு இது வந்து ரொம்ப உக்கிரகத்தில் இருக்குமா, அதனுடைய அழிவு நிறையா இருக்கும். நான் சொல்கிறது என்னென்னா, ஒரு க்ளூ இது நடக்குது நடக்காத அப்புறம் நடக்காமல் இருந்தால் நல்லது, நடக்கிற மாதிரி இருந்தால் நம்ம வந்து ஒரு அட்வான்ஸாக இருந்து நம்ம பாதுகாத்துக்கணும், உயிர்களை காப்பாற்றணும் முதல்ல.
நீங்க சொன்ன மாதிரி சார், இது வந்து எல்லாமே ஒரு தடுப்பு நடவடிக்கை நம்ம எடுத்துக்கணும். அப்பதான் நம்மளை தற்காத்துக்க முடியும் அப்படின்னு. இப்போ முக்கடலும் வந்து பொங்கும், ஆஹ் இது வரைக்கும் பார்க்காத அளவுக்கு ஒரு சுனாமி மாதிரியான ஒரு சீற்றங்களை எல்லாம் நம்ம பார்ப்போம் அப்படின்னா எங்க போய் தஞ்சம் அடையணும், எப்ப தஞ்சம் அடையணும், எப்படி தப்பிக்கிறது, இப்படியான வழிகள்லாம் சயின்ஸ்ல இல்லை சார், நான் இதுலயே கேட்கிறேன்.
அது அது விதி, அதெல்லாம் சயின்ஸில் சொல்லவே முடியாது. எங்கே சார் மழை வரும்னு வந்து ஒரு வானிலை அறிக்கை சொல்லுவாங்க, இது காற்றுடைய சுழற்சி இப்படி இருக்குது அப்படின்னு ஒரு அளவு வந்து சொல்கிறாங்க, அந்த மேகத்தையெல்லாம் வச்சு சொல்கிறாங்க, ஓகே.
சித்தர்கள் சொல்லுங்க.
ஆனால் அந்த மழை குறிப்பாக இங்கே தான் போய் பெய்யும் சொல்ல முடியுமா?
முடியல.
பேஞ்சதுக்கப்புறம் சொன்னால் அது தென்மேற்கு திசை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறதும்பாங்க. நகர்ந்து கொண்டு இருக்கிறது தான், ஆனால் எங்கே போய் பெய்யுன்னு சொல்லவே மாட்டாங்க, சொல்ல முடியாது. அது எங்கே பெய்யணுமோ அது இது அது வந்து விதி. நீங்கள் இயற்கையெல்லாம் ஜெயிக்க முடியாது, புரிஞ்சுதா? நீங்கள் அதை பார்த்துட்டு ரசிச்சுக்கிட்டு இருக்கலாம், இல்லை வந்து பயப்பட்டுருக்கலாம் மொழிய அதையெல்லாம் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. அது என்ன நினைக்கிறதோ அதை செய்யும். அதான் பஞ்சபூதங்கள். பஞ்சபூதங்கள் என்பது தான் உண்மையிலே கடவுள். இப்போ கடவுள்னு நீங்கள் சொல்கிறது என்ன தெரியுங்களா? அப்படின்னு ஒரு பயப்படுறீங்கள, அந்த பயம்தான் கடவுள். புரிஞ்சா உங்களுக்கு? அந்த உணர்ச்சி இருக்குல்ல, அதுதான் கடவுள். நீங்கள் எதுக்கு கோயிலுக்கு போகிறீங்க?
ஒரு அமைதிக்காக.
எதுக்கு போகிறீங்க? என்ன அமைதி? மன அமைதியெல்லாம் இல்லை. நீங்கள் அங்கே செல்லும் பொழுது உங்கள் மனசாட்சியோடு பேசுகிறீங்க. உங்கள் மனசாட்சி கடவுளுங்கிற ஒரு மனசாட்சியோடு பேசுகிறீங்க. அப்போ ஒரு தெளிவு கிடைக்குது. மற்ற விஷயங்களெல்லாம் தூக்கி வச்சுட்டு ஒரே சிந்தனையோட இது இப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு அதே சிந்தனை இருக்கீங்கல்ல, அந்த சிந்தனை அந்த மனசாட்சிங்கிறது தான் கடவுளே. நீங்கள் அங்கே போகிறது ஒரு தெளிவு உங்களுக்கு. கோயில் விட்டு நீங்கள் வெளியே வரும்போது ஒரு தெளிவு, இன்றைக்கி சாமி கும்பிட்டோம், இது சொல்லி இது செஞ்சு நடக்கும், ஒரு நம்பிக்கை வருதில்ல. அந்த மாதிரி தன்னம்பிக்கையெல்லாம் ஒரு கடவுள் தான். அதை விட்டுட்டு வந்து தனியாக வந்து ஒரு கல்லாக இருக்குது, சிலையாக இருக்குது, இது என்ன செய்ய போகுதுன்னு சொல்கிறதுலாம் அம்பக்கு. எதுவுமே வந்து உங்கள் கடவுள் உங்கள் உள் உங்கள் உணர்வுகள்லேயே இருக்கார். அதுதான் உண்மை. அந்த உணர்வுகளுடைய பிரதிபலிப்பு, அந்த உணர்வுகளெல்லாம் வந்து தவறுதலாக போகணும்னு தான் இந்த மாதிரி இயற்கை சீற்றங்கள்.
இப்போ வயநாடு குறித்து சில பேர் பேசும்போதே சரி சார், நீங்க கூட அது குறிப்பிட்டிருந்தீங்க. ஆஹ் வின யானைங்கிறது ஒரு விநாயகர், அதை வந்து கொன்னாங்க, அதன் காரணமா இப்படியெல்லாம் நடக்குது.
அம்மா எவ்வளோ பெரிய எவ்வளோ பெரிய தவறு! ஒரு யானைங்கிறது விநாயகன்னு வச்சு கும்பிட்றீங்கல்ல, ஒரு கேரளாக்குள்ளேயே எப்
இல்ல ஒரு ஒரு சீற்றம், இவ்வளவு பேர் வந்து இறந்திருக்காங்க, அந்த சமயத்துல இதனால இது அப்படின்னு பேசுறது உங்களுன்னு சொல்லு சார். பொதுவாகவே பேசுறது அது ஏற்புடையதா?
ஏன் ஏற்புடையதாக இருக்கலாமே, ஏன் எதுக்கு அநியாயமாக போய் ஒரு அதாவதுங்க இந்த
இல்லை, யானையை கொண்டு வந்து தவறு தான். ஆனா இப்ப அதன் காரணமா இந்த மாதிரி ஒரு பெரிய பேரழிவு வந்ததுன்னே வச்சுக்கிட்டாலும் அதுல நிறைய பிஞ்சு குழந்தைகள்லாம் ஆ
இருக்கலாம் இருக்கலாம் இருக்கலாம். இப்போ பு புத்த சன்னியாசிகள்லாம் இருக்காங்கல்ல, நடந்து போகும்போது எறும்பாக இருந்தாலும் கூட அதை மிதிப்பட்டு சாகணும்னு நினைக்கிறாங்கல்ல, அதுதானே உண்மையான மனித நேயம்.
ஆ ம்
ஒரு சின்ன உயிரையும் கூட நம்ம வந்து துன்புறுத்தக்கூடாது, கொல்லக்கூடாது, இதுதானே தத்துவம். அவ்வளோ பெரிய யானையை வெடி வச்சு கொண்டீங்கன்னா அப்புறம் கடவுள் ஆப்பு தான் வைப்பார்.
கொன்னவன் செத்தா பரவாயில்ல சார், குழந்தைங்க சாகுறாங்களே.
கொன்னவன் இல்லை. நீங்கள் ஒன்று தெரிஞ்சு என்ன ஒருத்தர் கேட்டார், அங்கே நானூறு ஐநூறு பேர் செத்து போயிட்டாங்களே, இந்த ராசி இதெல்லாம் சொல்கிறீங்களே, இந்த நானூறு பேருக்கு ராசி அப்படித்தான் இருக்கும்னா சத்தியமாக அப்படி தான் இருக்கும், சத்தியமாக அப்படி தான் இருக்கும். அதனால தான் இன்னொரு குழு வச்சாங்க ஜோதிடத்தில், செத்தவனுக்கு ஜோசியம் பார்க்கக்கூடாதுன்னு சொன்னதே அதுதான். அது நீங்கள் தீவிரமாக இறங்கி பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். கோச்சார அமைப்பெல்லாம் அப்படி தான் இருக்கும். நீ தண்ணியில் அடித்து போய் தான் சாகணும், நீ நெருப்பில் இருந்தால் சாகணும், விதின்னா அது விதி தான். புரிஞ்சா உங்களுக்கு? அதனால் வந்து எல்லாமே ஒரு லிங்க் இருக்குது.
இல்லை அதுதான் சார், நான் ஒரு பூகோள ஆராய்ச்சியாளராக இருந்தாலோ ஒரு ஜோசியராக இருந்தால் கூட இந்த கேள்வி கேட்டிருக்க மாட்டேன். நீங்கள் யானை கொன்னாங்க இல்லை ஏதோ ஒன்று பண்ணியிருக்காங்க, அதனுடைய கர்மா வந்து இன்னைக்கு இப்படி ஆகுது அப்படின்னு சொல்லும்போது குழந்தைகள்லாம் சாகுறாங்க, அந்த குழந்தை இயற்கைக்கு எதிராக என்ன பண்ணியிருந்து?
எந்த உயிர் நீங்கள் ஒரு உயிரை வந்து நீங்கள் உங்கள் கையால் நீங்கள் கொன்னீங்கன்னா அதுக்கு ஒரு உண்டான அதுக்குண்டான பனிஷ்மெண்ட் உங்களுக்கு கிடைக்கும். அது உங்களுக்கு தெரியாது. வீட்டில் பல்லி இருக்குல்ல, இங்கிலீஷ்காரன்லாம் வந்து பள்ளியை வந்து ஏதோ ஒரு இந்த இது மாதிரி போட்டு பிடிச்சி போட்டுருவான். நம்ம ஆளுக்கு அதையும் மீறி வந்து ஸ்ப்ரே எல்லாம் அடித்து கொல்ல ஆரம்பித்தான். பள்ளியெல்லாம் கொல்லக்கூடாது, இது ஐதீகம். பள்ளிங்கிறது ஒரு ரூபத்தில் ஐரி, நம்மளுக்கு கடவுள் ரூபத்தில் சொல்கிற ஒரு இதான். ஒரு காகம்னு சொல்ல முடியல. இதெல்லாம் எப்படின்னா நம்மளுக்கு நடக்க போகிறத வந்து ஒரு குழுவாக கொடுக்குமா. காகங்கிறதெல்லாம் சனி பகவான் வாகனம். ஒரு காக்கா வந்து உங்களையே துரத்துது, கா தலையில் கொத்த வருதுன்னா அது காரணமெல்லாம் இருக்குது. அந்த கதையெல்லாம் நம்ம அப்புறம் சொல்கிறேன். நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இயற்கையோடு ஒன்றி வாழ்கிற பக்குவம் மனிதனை தவிர எல்லா உயிரினத்துக்கும் இருக்குது. மனிதனை தவிர நீங்கள் ஒன்றும் இல்லை, இங்கேருந்து இரநூறு முந்நூறு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் ஒரு பூகம்பம் வருதுன்னு வைங்களேன், இந்த ரூமில் இருக்கிற சின்ன எறும்புலேருந்து கரப்பாம்பூச்சி எல்லாம் வெளியே வந்துடும். அந்த உணர்வு அதுக்கு தெரியும். ஆறு ஏழு படித்த மனுஷன் நம்மளுக்கு தெரியறதில்ல. அங்கே வானிலை அறிக்கையிலேருந்து சொன்னால் தான் நம்மளுக்கு தெரியும். அந்த கோடு வருதா அது வச்சு தான் தெரியும். நம்மளுக்கு தெரியுதா? எவ்வளோ பெரிய காற்றில் இவ்வளோ நெருப்பெல்லாம் எரியுதே, எந்த மிருகமாக அது கருகி செத்துருக்கா? எஸ்கேப் ஆகி போகுதில்ல.
ஆமாம், கிளைமேட் மாறுதுன்னு இடம் விட்டு இடம் பெயர்ந்து போகுதில்ல. நீங்கள் ஒன்றும் இல்லை, வெளிநாட்டில் இருக்கிற பறவைக்கு எத்தனாயிரம் கிலோமீட்டர் இங்கே கிளைமேட்டு சரியில்லை, இந்தியாவில் தமிழ்நாட்டில் வேடந்தாங்களுக்கு போனால் நல்லா இருக்கும் கிளைமேட்னு வருதில்ல, அதுக்கு தெரியுதில்ல அறிவு. அப்போ இயற்கையோடு ஒன்றி வாழ்கிறது வந்து மனிதனோட மற்ற பிராணிகளும் உயிரினங்களும் தான். நம்ம அந்த இயற்கையை மதிக்கிறது இல்லை. உங்களுக்கு புரிஞ்சுங்களா?
இல்ல சார், இது எனக்கு புரியுது. நான் கேட்டதே வந்து இப்போ நீங்க சொன்ன மாதிரி ஆஹ் ஒரு கர்மா, அதனால யார் செஞ்சாங்களோ அவங்க அனுபவிச்சா சரி.
ம்
எதுவுமே செய்யாத குழந்தைகள்லாம் இறக்குறாங்க அப்படின்னா அதுக்கு சித்தர்கள் சொல்லக்கூடிய நியதி என்னவா இருக்கும்?
ம் பூர்வ ஜென்ம பாவங்கள், பூர்வ ஜென்ம பாவங்கள்.
அதன் காரணமா
நாம இப்படி பிறந்து நீ இப்படி சாகணும் விதி, அதான் விதி. அதனால தான் ஜாதகம் பார்த்தேன்னு சொல்லுவேன், இந்த ஜாதகம் பார்க்க வேணாம் எடுத்துகிட்டு போங்கன்றோம். செத்து போயிடும்னு சொல்ல மாட்டான். பார்த்துருங்க கவனமாக இருங்கன்னு சொல்லுவேன். செத்து போயிடுவேன் நாளைக்கு நீ செத்து போயிரு எந்த ஜோசியம் சொல்ல மாட்டாங்க. அதே தப்பு. ஏன்னா சனி வந்து அவனுடைய திருவிளையாடலை ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஒரு இறப்பு கொண்டு வரதில் சொல்ல மாட்டாங்க எந்த ஜோசியர், சொன்னாவே தப்பு. இதை விட ஜோதிடத்தில் நீங்கள் எடுத்தீங்கன்னா ஜோதிடம் வந்து படிக்கிறது எல்லாரும் படிச்சுக்கலாம். ஜோதிடத்தை கற்றுக்கொண்டு அந்த ஜோதிடத்தை சொல்லும் பொழுது அந்த சொல்லு வாக்கு வாக்கு பலிதம் அந்த உள்ள நட்சத்திர ராசிக்காரங்க தான் சொன்னால் தான் அது பலிக்கும். எல்லாரும் சொல்ல முடியாது. அப்படி சொன்னாலும் பலிக்காது. இதில் இதுவும் ஜோதிட கூற்று தான்.
ம்.
யார் படிக்கணும் யார் சொல்லணுங்கிறது
யாருக்கு யார் சொல்லணும்னு இருக்கு.
இல்லை, யாருக்கு யாரு ஜோதிடம் படிச்சுக்கிட்டு ஜோதிடம் வந்து உங்களுக்கு சொல்கிறேன்னு வைங்களேன்.
ஆ.
உங்களுக்கு இப்போ என்னோட நட்சத்திரம் ராசி அந்த ஜோதிடம் சொன்னால் வாக்குப்பளிதம் உள்ள நட்சத்திரமாக இருக்கணும்.
ம்.
இப்போ பொதுவாக சொன்னீங்கன்னா கிருஷ்ண பரமாத்மா நட்சத்திரம் ரோகிணின்னு வச்சுங்களேன், அந்த நட்சத்திரம் சொன்னோடனே பலிக்கும். அவன் ஜோசியம் படிக்கிறானோ படிக்கலையோ அவன் சொன்னீங்கன்னா யோசனை பண்ணி கரெக்டாக நடக்கும். தம்பி நீ செய்யாத வேண்டாம் மாட்டிக்குவேன்னு சொன்னால் அது கரெக்டாக இருக்குங்கிறேன். புரிஞ்சா உங்களுக்கு? அதாவது படிக்கலைனாலும் கூட அவங்க வாக்குப்பளிதம் உள்ளவங்க. அவர்கள் ஜோதிடம் கற்றுட்டு சொல்லும்பொழுது நிச்சயமாக ஜெயிக்கும். அந்த மாதிரி வாக்குப்பளிதம் உள்ளவர்கள் தான் பெரிய ஞானிகளும் சித்தர்களும். நீங்கள் அவங்கெல்லாம் அவங்களுடைய பிறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நட்சத்திர பலனோடு தான் பிறந்திருப்பாங்க. நீங்கள் எந்த சித்தருக்கும் போய் நீ எந்த ராசியில் பிறந்தேன்னு கேட்டு போய் தெரியாது. அவங்களே ஜாதகம் எழுதியிருக்க மாட்டான். ஆனால் அவனுக்கு அந்த இது உண்டு, அந்த அமைப்பில் தான் பிறந்திருப்பாங்கன்னு சொல்கிறேன்.